பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோயம்பேட்டில் போராட்டத்தில் ஈடுபட்ட பொழுது கைது செய்யப்பட்ட பார்வை மாற்றுத்திறனாளிகள் தற்பொழுது வரை விடுதலை செய்யப்படவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ரஃபீக் வழங்க கேட்கலாம். ரஃபீக், இவர்கள் எப்போது கைது செய்யப்பட்டார்கள், தற்பொழுது எங்கு இருக்கிறார்கள், அவர்களின் நிலவரம் என்ன சொல்லுங்க.
கண்டிப்பாக மோகன், சென்னையில் பார்வையற்ற கல்லூரி மாணவர்கள் மற்றும் பட்டதாரிகள் சங்கத்தினர் இன்று காலை பதினோரு மணி அளவில் பார்வையற்றோர் தொடர்பான ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை தியாகராய நகர் கண்டன போராட்டம் நடைபெற இருந்த நிலையில் முன்னெச்சரிக்கை காரணமாக நேற்று இரவே சென்னைக்கு வருகை தந்த மாற்றுத்திறனாளிகளை தடுத்து நிறுத்தி அவர்களை போலீசார் கைது செய்த நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். மேலும் அரசு பேருந்துகளில் சுற்றுப்பயணமாக சுற்றியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அவர்களுடைய ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தியுள்ளன. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியிட்ட அரசாணை நிலை எண் இருபத்தி நாலு நாலை ரத்து செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு போடப்பட்ட இருபது வெளியிட்ட அரசாணை நிலை எண் இருபது எவ்வித நிபந்தனையும் இல்லாமல் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்றும், அதில் குறிப்பிட்டுள்ளபடி பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பு தேர்வு நடத்தி அரசு குறிப்பிட்டுள்ள தொகுதி ஒன்று ரெண்டு மூணு நாலு உள்ள குரூப் ஏ பிசிடி பிரிவின்களில் அனைத்து துறைகளிலும் பணியாற்றும் மொத்த பணியாளர்களுக்கு கேட்டு ஒரு விழுக்காடு இட ஒதுக்கீடு அடிப்படையில் ஆயிரம் பார்வையா பார்வையாளர்களற்ற பணி நாடு தழுக்க பணி நியமனம் செய்ய வேண்டும் என்பதுதான் பிரதான கோரிக்கை. அது மட்டுமின்றி ஆசிரியர் தகுதி தேர்வு எஸ்சி எஸ்டி பிரிவின் கீழ் நாற்பது சதவீதம் தேர்ச்சி மதிப்பெண் உள்ள அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு வழங்கப்படும் தளர்வு மாற்றுத்திறனாளிகளுக்கும் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு உச்சநீதிமன்றம் எஸ்சி எஸ்டி ஆக்ட் பிரகாரம் வழங்கப்படும் சலுகைகள் அனைத்தும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் வழங்கப்பட வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. மாற்றுத்திறனாளி உள்ளிட்ட மாற்று தேர்வுகளுக்கும் நாற்பது சதவீதம் தேர்ச்சி மதிப்பெண்களுக்காக அறிவிக்க வேண்டும். வெளிப்பட்டுள்ள அரசாணை எண் இருபத்தி மூன்று உரிய திருத்தத்தை மேற்கொள்ள வேண்டும். மேலும் மூன்றாவது கோரிக்கைகளாக அரசு உதவி பெறும் பள்ளி பள்ளிகளில் தற்போது வரை நிர்வகிக்கப்படாமல் உள்ள ஆசிரியர் மற்றும் அல்லா பணியிடங்களை நான் டெக் டீச்சர்ஸ் ஸ்டாஃப் அரசாணையை நிலை எண் அறுநூத்தி இருபத்தி ரெண்டு பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டம் கீழ் நீதிமன்ற உத்தரவின்படி பணி நியமனம் வழங்க வேண்டும். ஆனால் இதுவரை வழங்கப்படவில்லை என்பதுதான் பிரதான குற்றச்சாட்டாக உள்ளது. தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு கல்லூரி, இருபத்தி மூணு பல்கலைக்கழகங்கள் மற்றும் நூத்தி அறுபத்தி மூணு சர அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் பணியாற்றும் மொத்த பேராசிரியர்கள் மற்றும் உதவி காத்து கொண்டிரு பேராசிரியர்களை கணக்கிட்டு டெட், நீட் தேர்வுகளில் தேர்ச்சி அடைந்த பணி வாய்ப்புகளுக்காக காத்துக் கொண்டிருக்கும் முன்னூறு பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசாணை நிலை எண் அறுநூத்தி ரெண்டு அறுநூத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டத்தின் கீழ் நீதிமன்ற உத்தரவின்படி ஒரு ஒரு விழுக்காடு ஒதுக்கீடப்படி உதவி உதவி பேராசிரியர் பணி வழங்க வேண்டும் என்றும், ஐந்தாவது கோரிக்கைகளாக அரசு பொது பொதுத் தேர்வில் எதிர்கொள்ளும் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் மா மாணவர்களுக்கு பதிலி எழு எழுத்தர் ஸ்கிரிப்ட் நியமனத்தில் புதிய நடைமுறை பின்பற்றும் என பின்பற்றப்பட வேண்டும் என அரசு தேர்வுகளில் இயக்கம் அறிவிப்பு வெளியிட்ட வெளியிட்டுள்ளது. இது அறிவிப்பினை ரத்து செய்து இதுவரை நடைமுறையில் உள்ள விதிகளை பின்பற்றி உதவி பொது தேர்வுகளை எதிர்கொள்ளும் மாணவர்களுக்கான பதிலி எழு எழுத்தரை நியமனம் செய்ய வேண்டும். ஆறாவது கோரிக்கைகளாக பார்வையற்ற மா மாற்றுத்திறனாளிகளின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக உள்ள பள்ளி கல்வி துறை அரசாணை நிலை எண் அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆண்டு குறிப்பிட்டுள்ளது. மொழி பாடம் விலக்கு சலுகையை ரத்து செய்து அனைத்து பாட பாடங்களிலையும் கற்பனை கட்டாயமாக்கி கற்பனை கட்டாயமாக்கிட வேண்டும். மேலும் ஏழாவது கோரிக்கைகளாக இளங்கலை முதல் முனைவர் பட்டம் வரை பயிலக்கூடிய பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளின் மாணவர்கள் வாசிப்பாளர் தொகை தொகையினை இரட்டிப்பாக மாற்றி வழங்க வேண்டும். எட்டாவது கோரிக்கைகளாக பார்வையற்றோருக்கான இணை இணையாக பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கும் வாசிப்பு உள்ளிட்ட அன்றாட பணிகளை பணி தடையின்றி மேற்கொள்ள பட்டம் படித்து முடித்த அனைத்து பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கும் மடிக்கணி வழங்கிட வேண்டும். ஒன்பதாவது கோரிக்கையாக மாற்றுத்திறனாளிகள் அரசா அரசால் தற்போது வழங்கப்பட்டு வரும் மாதாந்திர உதவித்தொகை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படுகிறது. அண்டை மாநிலங்களில் வழங்குவதை போன்று ஆயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு உயர்த்தி தர வேண்டும் என்பது பிரதான ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய நிலையிலே அவர்களுக்கு தடுத்து நிறுத்தும் விதமாக அவர்களை கோயம்பேடில் தற்போது அடைத்து வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டு வருகிறது. போதிய அளவிற்கு இடவசதிக்கு மட்டுமல்லாமல் இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனைகளும் இருப்பதாகவும் தெரிவி தகவல்கள் வெளியாகியுள்ளது. அவர்களுக்கான உணவு வசதிகள் மற்றும் கழிப்பறை வசதிகள், குடிநீர் வசதிகள் போன்றவற்றை வசதிகளும் தரப்பட வேண்டும் என பிரதான கோரிக்கையாக உள்ளது. போலீசார்கள் மூலமாக இருக்கக்கூடிய சமூக ஊடகத்தில் அடைத்து வைத்துக் கொள்ளும் போதிய நில அளவிற்கு போதிய வசதி இல்லை என்றும் நேற்று இரவு கைது செய்யப்பட்ட நிலையில் அரசு பேருந்துகளில் சுற்றுலா பயணமாக சுற்றி வந்ததாகவும் தகவல்கள் கூடுதல் தகவலாக வெளியாகியுள்ளது. இவர்களுக்கு பிரதான கோரிக்கைகளை தமிழக அரசு செவிசாய்த்து உடனடியாக நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என பிரதான கோரிக்கை உள்ளது. அனைவருக்கும் இருக்கக்கூடிய உரிமை, அடிப்படை உரிமையாக உள்ள இருக்கக்கூடிய போராட்டங்களுக்கு ஏன் மாற்றுத்திறனாளிகளுக்கு தடை விதிக்கக்கூடிய காரணம் என்பது என்ன என்பது குறித்து மாற்றுத்திறனாளி தரப்பிலிருந்து கேள்விகள் எழுப்பி வருகின்றன. இது சம்பந்தமாக உடனடியாக தமிழக அரசு செவிசாய்க்க வேண்டும் என பார்வையற்ற கல்லூரி மாணவர்கள் மற்றும் பட்டதாரிகள் சங்கத்தின் சார்பில் வன்மையாக கண்டனத்தை தெரிவித்து வருகின்றன. தமிழக அரசு செவிசாய்த்து தற்போது இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி பெறும் வகையில் அவர்கள் மனிதாபிமான முறையில் அவர்களுடைய ஒன்பது அம்ச கோரிக்கைகளையும் தமிழக அரசு செவிசாய்த்து நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் தான் பிரதான கோரிக்கை உள்ளது என்பது தெரிவிக்கப்பட்டு வருகிறது. மோகன்.
விரிவான விவரங்களை மாற்றுத்திறனாளிகளின், குறிப்பாக பார்வை மாற்றுத்திறனாளிகளின் கோரிக்கைகளையும் பதிவு செய்ததற்காக நன்றி ரஃபீக்.